இந்திய ஜனாதிபதியாக பொறுப்பேற்று மூன்றாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார் திரௌபதி முர்மு. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 2 இந்திய வீரர்களுக்கு பயிற்சி. கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவிலில் 3000 ஆண்டுகளுக்கு பின்னர் திறக்கப்படும் தீர்த்த கிணறு. வணக்கம். பாரதம் தொடர்பிலான தகவல்களுடன் இணைந்து கொண்டுள்ளீர்கள். தகவல்களுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். இந்தியாவின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்று மூன்றாவது ஆண்டில் திரௌபதி முர்மு அடியெடுத்து வைத்திருக்கின்றார். பெண்களுக்கு முதன்மை ஊக்க சக்தியாகவும் உதாரணமாகவும் திகழும் அவருக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். டெல்லியில் ஜனாதிபதி தோட்டத்தில் உள்ள டாக்டர் ராஜேந்திர பிரசாத் கேந்திரிய வித்யாலயாவின் 9வது வகுப்பு மாணவர்களுடன் ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஆசிரியையாக மாறி கலந்துரையாடலிலும் ஈடுபட்டிருக்கின்றார். மாணவர்களுடனான உரையாடலின் போது ஜனாதிபதி திரௌபதி முர்மு மாணவர்களின் லட்சியங்கள் மற்றும் அவர்களுடைய விருப்பமான பாடங்கள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டிருக்கின்றார். புவி வெப்பமடைதல் குறித்து மாணவர்களுடன் உரையாற்றிய இந்திய ஜனாதிபதி நீர் பாதுகாப்பின் அவசியத்தையும் இதன்போது வலியுறுத்தினார். காலநிலை மாற்றத்தின் தாக்கத்தை குறைக்கும் முயற்சியில் அதிக மரங்களை நடுமாறு மாணவர்களை ஊக்குவித்துள்ளார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி கடந்த வருடம் அமெரிக்காவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்த போது இந்திய விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்லும் திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் 2 இந்திய விண்வெளி வீரர்களுக்கு அமெரிக்காவின் டெக்சாஸில் உள்ள நாசாவின் ஜான்சன் விண்வெளி மையத்தில் அடுத்த மாதம் பயிற்சி அளிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயிற்சி பெறும் வீரர்களில் ஒருவர் ஏற்கனவே ரஷ்யாவின் மாஸ்கோவில் யூரி ககாரின் விண்வெளி பயிற்சி மையத்தில் அடிப்படை பயிற்சிகளை பெற்றவராக இருக்கின்றார். டெக்சாஸில் பயிற்சிகளை முடித்த பின்னர் இந்த 2 விண்வெளி வீரர்களில் ஒருவர் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்லும் இந்திய அமெரிக்க விண்வெளி பயணத்தில் சேர்வார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாசா பயிற்சி மற்றும் இந்திய அமெரிக்க மிஷன் ஆகியவை இந்தியாவின் ககன்யான் விண்வெளி திட்டத்துக்கான ஆயத்த படிகளாக இருக்கின்றமையும் விசேடாம்சமாக கருதப்படுகின்றது. கன்னியாகுமரி பகவதி அம்மன் ஆலயம் 3000 ஆண்டுகளுக்கு முன்னர் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மிகவும் பழமையான கோவிலாக கருதப்படுகின்றது. இந்த கோவிலின் உள் பிரகாரத்தில் வடக்கு பக்கம் மிகவும் பழமையான புனிதமான தீர்த்த கிணறு ஒன்று இருக்கின்றது. இந்த கிணறு கடற்கரையிலிருந்து 50 அடி தூரத்தில் உள்ள போதும் உப்பு நீராக இல்லாமல் நன்னீராக அமைந்துள்ளமை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்த தீர்த்த கிணற்றில் இருந்துதான் அன்றாடம் அம்மனுக்கு அபிஷேகத்துக்குரிய புனித நீரை கோவில் மேல் சாந்தி அல்லது கீழ் சாந்தி குடத்தில் எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்வது வழக்கமாக இருக்கின்றது. மேலும் அம்மனுக்கு பூஜைக்கு பயன்படுத்துவதற்குரிய புனித நீரும் இந்த தீர்த்த கிணற்றிலிருந்துதான் எடுக்கப்பட்டு வருகின்றது.
இந்த தீர்த்த கிணறு குப்பை கூழங்கள் விழுந்து மாசுபட்டு விடக்கூடாது என்பதற்காக கிணற்றின் மேற்பகுதியில் இரும்பு கம்பி வலைகளால் மூடப்பட்டிருக்கின்றது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த தீர்த்த கிணற்றில் கோவிலுக்கு வழிபாடுகளுக்காக வருகை தரும் பக்தர்கள் பணம், காசு, தங்கம், வெள்ளி போன்றவைகளை காணிக்கையாக செலுத்தி வருகின்றார்கள். இந்த தீர்த்த கிணற்றில் பக்தர்கள் காணிக்கையாக போடும் பணம், காசுகள் இந்த கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு 3000 ஆண்டுகள் கடந்த பிறகும் இதுவரை கிணற்றிலிருந்து எடுக்கப்படாமல் எண்ணப்படாமலும் இருக்கின்றது. இந்த நிலையில் கோவிலில் ஆய்வு செய்வதற்காக வருகை தந்திருந்த கன்னியாகுமரியின் மாவட்ட திருக்கோவில்களின் அறங்காவலர் குழு தலைவர் இந்த தீர்த்த கிணற்றை பார்வையிட்டிருக்கின்றார். தீர்த்த கிணற்றில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய பணம், காசுகளை எண்ணுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும், கிணற்றை சுற்றி பாதுகாப்பு வேலி அமைத்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும், இந்த தீர்த்த கிணற்றுக்கு செல்லும் சுரங்க பாதையில் மின்விளக்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த தீர்த்த கிணற்றில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய பணம், காசுகள் 3000 ஆண்டுகளுக்கு பின்னர் இப்போதுதான் திறந்து எண்ண நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது.